புது டெக்னாலஜி. குழந்தைய வந்து குழந்தைய யானையில் போட்டு ஆட்டுறது, மணிக்கணக்காக நின்று ஆட்டுவாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து ஒரு புது டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதாவது அந்த ஏண்ட்ராய்டு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு கயிறை கட்டி உட்காந்துக்கிறேன் ஜாலியாக சோபா மேலே. பாருங்கள், அப்படி இங்கேருந்தே இழுத்துக்கலாம். கொட்டை கொட்டையாக முழிச்சிக்கின்னு தூக்கம் தூங்காத என்ன ரோஸ் பண்ணுற பாருங்க. எவ்வளோ நேரம் நின்று ஆட்டுறது? ஒரு மணி நேரம் நின்று ஆட்டுறோம், அப்படியே தூங்கலை. அதுக்கு தான் இப்படி ஒரு கயிறை கட்டி இங்கே சோபா மேலே உட்காந்து இப்படியே ஆட்டுறது. இப்படி இழுத்து இழுத்து விட்டா ஆட்டிங்க. நீங்கள் பாட்டுக்கு டீ பார்க்கலாம் அப்படி ஜம்முன்னு. இந்த மாதிரி இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஃப்ரீடமாக வந்து ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சின்னுக்கிறோம். ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணுங்கள், என்ஜாயாக இருங்க. Thank you. பிடிச்சிருந்தா ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.